நிர்வாண கோலம் என்பது சிவனை அடைய, இறைவனை அடைய வழி. அகோரிகள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் முட்டுன, அதாவது கொஞ்சம் முத்துன ஸ்டேஜ் அப்படின்னு சொல்றது. பெண் நிர்வாண சாதுக்கள் குகைகள்ல வாழ்வாங்க. மேற்கு வங்காளத்துலலாம் பெண் நிர்வாண சாதுக்கள் இருக்காங்க. அவங்க Queen Cobra நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு, அகோரின்னு ஒரு சின்ன பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இன்ஸ்டாவில் வந்து பாப்புலரான ஒரு பையன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுகளாக வந்து காசியில் இருந்துட்டு இப்போ நான் aghori ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டு நிறையா பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே சார், இப்போ அகோரின்னு அவரே சொல்லிக்கிறாரு, அது எப்படி சார் அவர் அகோரிகள் அகோரிகள் அவங்களே சொல்லிப்பாங்களா?
நீங்கள் ஒன்னே ஒரு மட்டும் புரிந்து கொள்ளுங்க, அகோரிகள் தன்னை அகோரிகளாக பிரகடனப்படுத்த மாட்டார்கள். அப்படி பிரகடனப்படுத்துறவங்க அகோரிகள் அல்ல, பூசாரிகள். நீங்கள் வந்து இப்போ காசிக்கு போறீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா கால பைரவர், காசியை காவல் காப்பது கால பைரவர். அதனால தான் காசியில் வந்து கழுகு வட்டமிடாது, பள்ளி சத்தமிடாது, காக்கா பறக்காது, பிணவாடை அடிக்காது, இந்த மாதிரி பசு முட்டாது, இப்படி நிறைய சிறப்புகள் உண்டு காசிக்கு. அந்த காசியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சாதுக்கள் இருப்பாங்க. சாதுக்கள் ஆடை தரித்தோர்களும் இருப்பார்கள், ஆடை தரிக்காதவர்களும் இருப்பார்கள். அப்ப பைரவரை வணங்குறாங்க. சிவனுடைய 64 முகூர்த்தங்கள் சொல்லுவாங்க. முகூர்த்தங்கள் 64 வடிவம். அந்த 64 வடிவத்தில் மிக முக்கியமான வடிவம் பைரவர் வடிவம். அந்த பைரவர் நிர்வாண கோலத்தில் இருப்பார். அதனாலதான் தன்னை நிர்வாணமாக அவங்க வச்சுக்குவாங்க. நிர்வாண கோலம் என்பது சிவனை அடைய, இறைவனை அடைய வழி அப்படின்னு அவங்க உணர்றாங்க. அதனால நிர்வாண சாதுக்களாக இருக்காங்க. அந்த சாதுக்கள் வந்து அவங்களுக்கு கிடைச்சதை சாப்பிடுவாங்க. அதே மாதிரி வந்து இறை வழிபாட்டை செய்வாங்க. அவங்க இறைவனை அடையறதுக்காக கஞ்சா அடிப்பாங்க, அவருடைய சரக்கு அடிக்க மாட்டாங்க. கஞ்சாங்கிறது அந்த போதை இறைவனை ஆழ்நிலையில் உணர்றதுக்காக அப்படின்னு அவங்க நம்புறாங்க. அதனால அவங்க அப்படி இருக்காங்க. இதை தான் இந்த நான் கடவுள் படத்துல வந்து பாத்தீங்கன்னா பாலா சார் அவங்க கூட இருந்து பழகி எடுத்திருப்பாரு. இதை நான் பார்க்கறதால இந்த உண்மையை நான் சொல்றேன். காசிலிருந்து பார்த்ததால இந்த உண்மையை சொல்றேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க போய் அவர்கள்ட்ட நீங்க கேட்டீங்கன்னா, நீங்க சாதுக்களா நீங்க அகோரிகளா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களை அடிக்க தான் வருவாங்க, உங்களுக்கு பதில் சொல்ல மாட்டார்கள். உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்பாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து பிரச்சனை அப்படின்னா பிரச்சனை அது என்னவோ அதை ஆழ்நிலையில உணர்ந்து சொல்லுவாங்க. அவங்க சொல்றது அப்படியே பலிக்கும். அவங்க தான் சாதுக்கள். இந்த சாதுக்கள்லயே அகோரிகள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் முட்டுன, அதாவது கொஞ்சம் முத்துன ஸ்டேஜ் அப்படின்னு சொல்றது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரெக்கடா நடந்துக்கிறவங்களா அகோரிகள்னு சொல்லுவாங்க. சாதுக்கள் என்பவர்கள் சாதுவா இருக்கிறவங்க, அவங்க ஆடை தரித்தவர்களும் இருப்பார்கள், ஆடை தரிக்காதவர்களும் இருப்பார்கள். நிர்வாணமா இருக்கிறவங்க நிர்வாண சாதுக்கள்னு சொல்றோம். நிர்வாண சாதுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மகா கும்பமேளாவில் வந்து நிர்வாணமா வந்து கங்கையில குளிப்பாங்க. அதே மாதிரி மகா சிவராத்திரியில வந்து ரொம்ப சிறப்பாக அவங்க வந்து வணங்குவாங்க. ஏன்னா பெண்களுக்கு திருவிழா அப்படின்னா நவராத்திரி, 9 ராத்திரி நவராத்திரி. ஆண்களுக்கு திருவிழா அப்படின்னா ஒரே ராத்திரி சிவராத்திரி. அதனால இந்த சிவராத்திரியை சிவனை அடைய ஒரு முழுமையான நாள் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. அதுல வந்து ரொம்ப விசேஷமா கொண்டாடுவாங்க. அவங்க வெளி உலகத்துல வரமாட்டாங்க. காசியோட இன்னொரு முகம், காட்டுல அதிகமா வாழ்றாங்க. காசி நகரத்திற்கு வணங்குறதுக்கு வராங்க. அவங்க மட்டும் வணங்கிட்டு போயிடுவாங்க. கங்கையில குளிச்சுட்டு யாரையும் தொந்தரவு செய்ய மாட்டார்கள். உடல் முழுவதும் விபூதியை பூசிக்கிட்டு வாழ்றாங்க. இதுல நிர்வாண சாதுக்கள் இருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அகோரிகள் என்பவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அதுலேயே கொஞ்சம் வக்ரம், அதாவது கொஞ்சம் கோவக்காரர்கள், ரொம்ப காட்டமா நடந்துக்கிறவங்க, அவங்க தான் அகோரிகள். சாதுவா இருக்கிறவங்க சாதுக்கள், காட்டமா நடந்துக்கிறவங்க அகோரிகள்னு சொல்றது. இந்த அகோரிகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து வக்ர புத்தின்னு இருப்பாங்க. அவங்க எல்லாம் வந்து அகோரிகளா பிரகடனப்படுத்திக்குவாங்க. வக்ர புத்திக்காரர்கள் பிணத்தை புடுங்கி திங்கிறது, மலத்தையே தின்றது, அந்த வக்ர புத்தி. இந்த வக்ர புத்தி தான் அவங்களை குடும்ப வாழ்க்கையில இருந்து பிரிச்சு கொண்டாந்து காசி மாதிரி இடத்துல கொண்டாந்து விட்டுருக்கோம். அவர்கள் தன்னை அகோரிகளாக சொல்லிக்குவாங்க. அவர்கள் வந்து அகோரிகளாக மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உண்மையாலுமே ஆழ்நிலை தியானத்தில் சிவனை உணர்ந்தவர்கள் தன்னை அகோரிகளா சொல்லவே மாட்டாங்க. அவர்கள் பிணங்களை சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அகோர புத்தி வரவே வராது. இறைநிலையில உணர்றவங்க. அப்ப இறைநிலையில உணராமல் அறக்குறையா இருக்கிறாங்க பாருங்க, வக்ர புத்தி இருக்காங்க பாருங்க, அவங்க தான் அகோரிகள்னு சொல்லிக்குவாங்க. அவங்க வந்து இந்த பிணத்தெல்லாம் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி மலத்தை கூட சாப்பிடக்கூட ஒரு வக்ரமான ஒரு புத்தி இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தன்னை அகோரியா பிரகடனப்படுத்திக்கிட்டு குடும்ப வாழ்க்கையில வந்து ஊர்ல இருந்துகிட்டு நான் aghori, நான் திருமணம் பண்ணிக்கிறேன், நான் வந்து பிசினஸ் பண்றேன், நான் பூசாரி, நான் வந்து உங்களுக்கு வந்து சாவ சொல்றேன், அதை பத்தி சொல்றேன், இதை பத்தி சொல்றேன்னா அது பூசாரி, மாந்திரிகத்தை கத்துட்டு வந்து சொல்ற பூசாரி குணம். அது வந்து aghori அல்ல. அகோரிகள் என்பவர்கள் ஆழ்நிலையில் இறைவனை கண்டவர்கள். அவர்கள் தான் முழு aghori. அகோரிகள் தன்னை அகோரின்னு சொல்ல மாட்டாங்க. நீங்க அகோரியா நீங்க போய் கேட்டா கூட உங்களை அடிக்க தான் வருவாங்களே ஒழிய உங்களுக்கு என்ன தேவை பதில், எனக்கு வந்து குடும்ப வாழ்க்கை நிலைக்குமா அப்படின்னா அதுல வந்து ஆழ்நிலையில போய் இறைவன்கிட்ட கேட்டு உங்களுக்கு என்ன நடக்குமோ அதை உண்மையா சொல்லுவாங்க. அவங்க சொன்னா பலிக்காது, உண்மை, அது மாற்று கருத்து இல்லை. அவங்களை பொறுத்த வரைக்கும் பைரவர் அதுதான் அவங்களுடைய கடவுள். அடுத்து காளி சக்தி, அதாவது சிவனை பைரவராகவும் சக்தியை காளியாகவும் வழிபடுவாங்க. அதுதான் வந்து அவங்களுடைய நிலை. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆண் நிர்வாண சாதுக்கள் இருக்கிற மாதிரி பெண் நிர்வாண சாதுக்களும் இருப்பாங்க. இந்த சாதுக்கள்கிட்ட என்ன ஒரு குணம்னா, இப்ப ஆண் நிர்வாண சாதுக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் ஓரினை சேர்க்கை உண்டா அப்படின்னு இருக்கவே மாட்டாங்க. அவங்களுக்குள்ள அந்த உணர்வு வரவே வராது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இல்லறமா அதுவும் வராது. அவங்களுக்குள்ள அந்த ஆழ்நிலை அதெல்லாம் துறந்துருவாங்க. அவங்களுக்குள்ள ஒன்னே ஒண்ணு என்னன்னா அவங்க பைரவராக இருப்பாங்க, இறைவனை வழிபடுவாங்க. அவங்களுக்குள்ள இந்த மாதிரி உணர்வுலாம் வராது. அதே மாதிரி பெண் நிர்வாண சாதுக்கள் குகைகள்ல வாழ்வாங்க. மேற்கு வங்காளத்துலலாம் பெண் நிர்வாண சாதுக்கள் இருக்காங்க. அவங்க அவங்க ஒரு மடத்துலயோ இல்ல ஒரு குகையிலையோ ஒரு காட்டுலயோ வாழ்றாங்கன்னா அங்க நிர்வாணமா இருப்பாங்க. வெளியில வரும்போது ஆடை தரித்துக்கிட்டு வருவாங்க. இந்த வழிபாடு என்பது பெண் நிர்வாண சாதுக்கள் வழிபாடு என்பது அப்பையில இருந்தே இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா கர்நாடக மாநிலம் சித்தாப்பூருங்கிற ஒரு ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ரேணுகாதேவி கோயில் இருக்கு. அந்த ரேணுகாதேவி கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் நிர்வாணமாக அந்த குளத்துல குளிச்சுட்டு போய் பூஜை பண்ணுவாங்க. அங்க வேற அந்த ஊர் பெண்கள் மட்டும் பண்ணுவாங்க, வேற யாருக்கும் அங்க அனுமதி இல்லை.
அப்படி வெளியாள்கள் போகணும்னு ஒரு அனுமதி வாங்கிட்டு போனாலும் அந்த பெண்களை இவர்கள் நிர்வாணமாக பார்க்க முடியாது. அப்படியே ஒரு நிழலாக தான் தெரிவாங்க. அவங்களுக்கு வந்து மயக்கம் வந்துடும், தலைவலி வந்துடும், கீழே தான் விழுந்துருவாங்க. அவங்க அந்த பெண்ணை நிர்வாணமாக பார்க்கக்கூடிய திறன் இருக்காது. ரேணுகா தேவி மறைச்சிருவா அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி கேரளாவில் சில நிர்வாண மடங்கள் இருக்கு. அங்க ஆண்களும் பெண்களும் நிர்வாணமாக இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்குள்ள இல்லறம் இருக்காது. அப்படியே இல்லறம் இருந்தாலும் அதை வந்து அவங்க குற்றமா எடுத்துக்க மாட்டாங்க, இறைவனே அடைய வழின்னு எடுத்துக்குவாங்க. அதனால மற்றவங்களுக்கு தொந்தரவு இருக்காது. வெளி உலகத்துக்கு அவங்க வரவே மாட்டாங்க. வெளி உலகத்துல வந்து நான் aghori அப்படின்னு சொன்னா அவங்க மாந்திரிகம் கத்துக்கிட்டு வந்த பூசாரிகள், அவர்கள் அகோரிகள் அல்ல.